காலி மது பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் சென்னையில நாளையிலிருந்து அமலாகுது. அது தொடர்பான முக்கிய செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். வாடிக்கையாளர்கள் மது அருந்திவிட்டு காலி மது பாட்டில்களை பொது வெளியில வீசுவதை தவிர்க்க மதுபான கடையிலேயே பாட்டில்களை திரும்ப பெறுவதுதான் இத்திட்டமாகும். மது பாட்டில்களை வாங்கும்போது மது பாட்டில் ஒன்றுக்கு ரூபாய் பத்து கூடுதலாக பெறப்படும். மது அருந்திவிட்டு காலி மது பாட்டில்களை திரும்ப அதே மதுபான கடையில ஒப்படைக்கும் போது ஏற்கனவே கூடுதலாக பெறப்பட்ட பத்து ரூபாய் திரும்ப பெறலாம். காலி மது பாட்டில்கள் பொதுவெளியில வீசப்படுவதால சுற்றுச்சூழல் மாசுபடுவதை தடுப்பதே இந்த திட்டத்துடைய நோக்கமாக இருக்கக்கூடிய நிலையில இந்த காலி மது பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் நாளை சென்னையில அமலுக்கு வர இருக்கிறது. முக்கிய செய்தி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.